Baskar kuralil குறள்.
Mathivathani kural.
பால் காமத்துப்பால், இயல் களவியல், அதிகாரம் நாணுத்துறவு உரைத்தல்.
குறள் எண் ஆயிரத்து நூற்று முப்பத்து ஒன்று. காமம் உழந்து வருந்தினார்க்கு ஏமம் மடலல்லது இல்லை வலி.
காமம் உழந்து வருந்தினார்க்கு ஏமம் மடல் அல்லதே இல்லை வலி. காமம் உழந்து வருந்தினார்க்கு ஏமம் மடல் அல்லது இல்லை வலி. ஓ பெண்ணே, உன் அன்பை பெற ஏங்கி நிற்கிறேன். என்னை ஏற்றுக்கொள்ளென்று இறைஞ்சி நிற்கிறேன். ஏற்பாய் என்று நம்புகிறேன். ஏற்காவிடில் பண்டைய முறையான மடலேறுதலே எனக்கிருக்கும் ஒரே வழியாகும். மடலேறுதலாவது ஒரு ஆடவன் தான் உளமாற விரும்பும் பெண் தன் காதலை ஏற்காத பொழுதில் பனையோலையால் பொய்க்குதிரை செய்து அதன் மீதேறி அமர்ந்து எருக்கம் மாலை அணிந்து தன் மனம் கவர்ந்தவளின் உருவப்படத்தை கையிலேந்தி ஊரறிய வலம் வந்து ஊனுறக்கமின்றி அப்பெண்ணை நினைந்து தன்னை வருத்தி தனதுண்மை காதலை வெளிப்படுத்துவது. அவனின் உண்மை காதலை உணர்ந்து அப்பெண் அவனை ஏற்றுக்கொள்வாள். அப்படியும் அவள் ஏற்காத பொழுதில் ஊர் பெரியவர்கள் அவன் அன்பை அவளுக்குணர்த்தி ஏற்றுக்கொள்ள செய்வர். இப்பண்டைய தமிழ் மரபே மடலூர்தல் எனப்படும் மடலேறுதல் ஆகும்.